هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا எல்லாம் வல்ல அல்லாஹுவை அரசாங்கம் இப்படியானவர்களுடைய நிலைமைகள் அதிகரிக்க அதிகரிக்க நிறைய அவர்களுக்கான புனர்வாழ்வு திட்டங்களுக்காக நிறைய செயற்பாடுகளை பாடசாலை மட்டங்களிலும் சமூக மட்டங்களிலும் இப்படி ஆரம்பித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இலங்கையிலே போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு புனர்வாழ்வு அளிப்பதற்காக அரசு 17 நிறுவனங்களை இலங்கையில் பார்க்கிறோம். இந்த செய்திகள் எல்லாம் எங்களுக்கு கூறுவது என்ன? போதை வஸ்து பாவனை என்பது அது ஒரு காலத்திலே அதை கண்டுபிடிக்கலாம். யாராவது ஒருவர் எங்கேயாவது ஒரு கஞ்சா கட்டை வாங்கினா மாட்டிடுவார், பள்ளியை கொண்டு வருவாங்க, அடிப்பாங்க, பிரச்சனை வரும். எனவே அது ஒரு கண்டுபிடிக்கின்ற ஒரு நிலையில் அது இருந்தது. அல்லது ஏதாவது ஒன்றை ஒருவர் பாவித்திருந்தால், சாராயத்தை குடித்திருந்தால் உடனடியாக தெரியாது. போதை வஸ்து பாவிக்கக்கூடிய சில பொருட்களை அவர் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுவார், யாருக்கும் தெரியாது, பார்சல் வந்து சேரும். அவர் தான் சைன் பண்ணுவார். சைன் பண்ணி அந்த பெக்கை உடைச்சா அவருக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைய இந்த நவீன யுகம் என்பது போதை வஸ்தை பாவிக்கின்றவர்கள், பரிமாறுகின்றவர்கள் அவர்களுக்கு மிக இலகுவாக எல்லா இடங்களிலும் ஊடறுத்து செல்வதற்கு அது மனிதன் போதை வஸ்தை பாவிப்பதற்கு பல காரணங்களை உளவியல் அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதாவது ஒரு மதுபாவனையை பயன்படுத்தி விட்டு வந்து சண்டித்தனம் போன்று நடத்திவிட்டால் முடிந்து விடுகிறது என்று நினைக்கிறார். சில நேரத்தில் அந்த கவலையை தாங்க இயலாது, கவலைக்காக வேண்டி போய் குடிக்கிறார்கள் இருக்கிறார்கள். அதே போன்று இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற வேலையில்லா பிரச்சனை, இந்த பிரச்சனையின் காரணமாக எந்த வேலையும் இல்லாத இளைஞர்கள் இந்த முதலாளி கும்பல்களுக்குள் அகப்பட்டு தங்களுடைய வேலையில்லா பிரச்சனையினுடைய டென்ஷனை போக்குவதற்காக போதை வஸ்துக்கு அடிமையாகிறார்கள். அதே போல நாங்கள் பார்க்கிறோம் வீட்டில் உள்ள சமூக சூழல்.
இவர் குடும்பம் நல்லம், அவரும் நல்லால். ஆனால் அவர் இருக்கிற அந்த பிரதேசம் என்பது போதை வஸ்து அதிகம் பாவிக்கின்றவர்கள் இருக்கின்ற இடம், அல்லது அவர் பழகுகின்ற நண்பர்கள். இப்படி அவர்கள் என்ன செய்வார்கள், காலப்போக்கிலே இவருக்கு பழக்கி விடுவார்கள். சில நேரம் பிரச்சனை வந்ததுக்கு பிறகுதான் தெரியும், ஒரு நல்ல குடும்பத்தில் உள்ள ஒருவர் இந்த போதை வஸ்துக்கு அடிமைப்பட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பார், சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருப்பார். அதுக்கு பிறகுதான் எங்களுக்கு தெரிய வரும். அதே போன்று இந்த போதை வஸ்துக்குரிய இந்த பாவனைக்கான இன்னும் ஒரு தூண்டுதலாக வெளிநாட்டிலிருந்து வருகிறவர்கள் அவர்களோடு உள்ள தொடர்பு, அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் இங்கு நல்லா இருக்கிறார்கள், வெளியில் சென்று அங்கிருக்கின்றவர்களுடன் பழகி இந்த பழக்கங்களை பழகி கொண்டு வந்து இங்கு அறிமுகப்படுத்துகிறார்கள். நான் என்னென்ன விஷயம்ன்றதை பின்னால் உங்களுக்கு சொல்லலாம். அன்புக்குரியவர்களே, சில நேரங்களில் இந்த இவ்வாறு போதை வஸ்துக்கு உட்படுவது என்பது அது எப்படி இருக்கிறது என்பதை டெஸ்ட் பண்ணுறது. 4 பேர் அடிக்கான், சந்தோஷமாக இருக்கான், எந்த பிரச்சனையும் இல்லாமல் சிரிச்சு திரிகிறான், நிம்மதியாக தூங்குறான், இதில் என்ன இருக்குன்னு பார்ப்போம் இவர் ட்ரை பண்ணுவார், அல்ல கூட்டாளிமார் சொல்லுவார்கள், ஒரு சரம் அடித்து பாரு, சும்மா டெஸ்டிங், ஒரு நாளைக்கு சும்மா டெஸ்டிங். அவர் அதற்கு பிறகு டெஸ்டிங்காகவே கொண்டு போயிட்டு இருப்பார். பிறகு அவர் அடிமைப்பட்டு விடுவார். இப்படி அடிமைப்பட்டவர்களையும் புனர்வாழ்வு நிலையங்களில் காண முடிகிறது. அதே போன்று இந்த நவீன உலகிலே சினிமாவுடைய தாக்கம், அந்த நடிகர் பயன்படுத்துவது, அவர் பயன்படுத்துகின்ற சிகரெட் அது ஒரு ஃபேஷனாக இருக்கிறது, அது ஒரு ஷோ. அந்த கட்ஸுக்காக இந்த ட்ரிங்க்ஸையோ அல்லது போதை வஸ்தையோ அவர் பயன்படுத்துவார். அப்போதான் அவர் ஒரு தாதா, ஒரு சண்டியன், ஒரு பெரிய ஒரு கட்ஸ் ஒன்று இருக்கும், அவருக்கு பின்னால் 4 பேர் இருப்பார்கள், அது அவருக்கு ஒரு கெத்து மாதிரி இருக்கும். அதுக்காக அவர் கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் அவர் சுருண்டு வைத்துருவார். எனவே இதற்காகவும் இந்த போதை வஸ்துக்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த போதை வஸ்துக்கள் சர்வசாதாரணமாக எல்லோரிடமும் வருவதற்கு இன்னும் ஒரு காரணம் இணைய ரீதியான பாவனை. இன்றைக்கு ஆன்லைன் பிஸ்னஸ் எல்லா இடத்திலும் இருக்கிறது. எனவே இணைய ரீதியாக அவர் வெளிநாட்டில் உள்ள ஒரு பொருளை அவர் ஆர்டர் பண்ணுவார், அதை பெற்றுக்கொண்டு அவர் பயன்படுத்துகிறார். அதற்கு அடிமைப்படுகிற பொழுது, அது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்ற ஒரு நிலை வருகிற பொழுது அவர் எதையும் செய்ய துணிகிறார். இப்படியான பல காரணங்களை இந்த போதை வஸ்தோடு தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்கின்றவர்கள் வெளியிடுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் தாலா அல் குர்ஆனில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான். ஈமான் கொண்டவர்களே, இந்த சாராயம், இந்த சூது, அதே போன்று சிலைகளை வணங்குவது, அதே போன்று நீங்கள் அம்பெறிந்து குறிபார்ப்பது, இவைகளெல்லாம் ஷைத்தானுடைய காரியம், இவற்றை நீங்கள் செய்யாதீர்கள் என்று அல்லாஹுவை ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹு தாலா கட்டளையிடுவதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் சாராயம்தான் அன்றைக்கு இருந்த போதை வஸ்து. ஐஸ் இருக்கல்ல, ஹெரோயின் இருக்கல்ல, கஞ்சா இருக்கல்ல, ஹஷீஷ் இருக்கல்ல, ஏனைய இந்த போதை வஸ்துக்களோடு சார்ந்தவைகளெல்லாம் அங்கு இருக்கவில்லை. அன்றைக்கு இருந்த போதை வஸ்து என்பது சாராயம் மட்டும்தான். எனவே அல்லாஹ் தாலா இந்த சாராயம் என்பது இதனால் உருப்படியான காரியத்தை உங்களால் செய்ய முடியாது, இது ஷைத்தான் தூண்டுகின்ற நஜீஸான ஒரு பழக்கம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த போதை வஸ்து என்பது இஸ்லாம் வெறுக்கின்ற அதே போன்று ஷைத்தானுடைய காரியம் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா தொடர்ந்து அந்த வசனத்தில் சொல்கிறான், இன்னமா யுரீது ஷைத்தானு அய்யூக்கிய பைனக்குமுல் அதாவத்த வல் பக்லா ஃபில் ஹம்ரி வல் மைசிர் வயசுத்தக்கும் அன் திக்ரில்லாஹி வானி ஸலா. இந்த போதை வஸ்தினூடாக, இந்த சாராயத்தினூடாக, சூதினூடாக, இப்படியானவைகள் ஊடாக அல்லாஹ் தாலா உங்களுக்கிடையில் ஒருவருக்கொருவர் நீங்கள் சண்டை பிடிப்பதையும் முரண்பட்டுக் கொள்வதையும் அவன் ஊக்குவிக்கின்றான். இதன் ஊடாகத்தான் அவன் உங்களை செய்விக்கின்றான். அதே போன்று அவன் அல்லாஹுவை ஞாபகப்படுத்துவதை விட்டும் அவன் தடுப்பான். இந்த போதை வஸ்தோட பயன்படுத்துகிறால பார்த்தா அவருக்கும் பள்ளிக்கும் சம்பந்தம் இருக்காது. சில நேரத்தில் அவருக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இருக்காது. அப்படியானவர்கள் தான் ஷைத்தானுடைய இந்த மாய வலைக்குள் உட்படுவார்கள் என்று அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் சொல்லிவிட்டு, அவர்கள் அந்த ஷைத்தான் போதை வஸ்தை பாவிக்கின்றவர்கள், மதுவை பாவிக்கின்றவர்கள், சூதாடுகின்றவர்கள், இப்படியானவர்கள் ஷைத்தானுடைய கூட்டாளிகள். இவர்களை அந்த ஷைத்தான் தொழுகையை விட்டும் தடுப்பான், தொழ வரமாட்டார்கள். ஏன் அல்லாஹ் இதை சொல்கிறான் என்றால், உண்மையான உயிரோட்டமான தொழுகை என்பது மானக்கேடான காரியங்களை விட்டும் எங்களை தடுக்கும்.
வெறுக்கக்கூடிய காக்கி பீடியில் கட்டுறான், சிகரெட்டில் கட்டுறான். எனவே இதுவெல்லாம் போதை வஸ்தோடு சார்ந்தது. சர்வசாதாரணமாக புகையிலை சாப்பிடுவதை நாங்கள் பார்க்கிறோம். சில நேரத்தில் இப்படியானவர்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு நோய் வந்தால்தான் இவர்கள் திருந்துகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் மாத்த மின் உம்மத்தி வஹுவ யஷ்ரபுல் ஹம்ர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை முஸ்லிமில் நாங்கள் பார்க்கிறோம். இது சாதாரணமாக கடந்து செல்கிற காரியம் அல்ல. அல்லாஹ் தஆலா எச்சரிக்கிறான். நீ பீடி குடித்தாலும் அந்த எச்சரிக்கை உண்டு, சாராயம் குடித்தாலும் எச்சரிக்கை உண்டு, பாவித்தாலும் எச்சரிக்கை உண்டு. சில போதை வஸ்தை இல்லை, நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் உளர்றையும் இல்லை, போதை வஸ்து அப்படியெல்லாம் எனக்கு இல்லை என்று சொல்வார்கள். இஸ்லாமிய மார்க்கம் எதை சொல்கிறது என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த போதை வஸ்து என்பது அது போதையை ஊட்டினால் அது ஹராம், அதே நேரத்தில் அது குறைவாக இருந்தாலும் அது ஹராம் தான். எனவே ஒரு ஆளுக்கு 2 கிளாஸ் அடித்தா தான் மயக்கம் வருவதோ, ஒரு கிளாஸ் அடித்தா அவருக்கு ஹராம் இல்லைன்னு அவர் கற்பனை பண்ணிடலாது. அவர் ஒரு சொட்டு மருந்து குடித்தாலும் அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து சும்மா நுழைச்சி பார்த்தாலும் அதுவும் ஹராம் தான். எனவே அன்புக்குரியவர்களே, இப்படியான தந்திரங்களை நாங்கள் உபயோகிக்க முடியாது. ஹராமான விடயங்களை பொறுத்தவரையில் எப்போதும் அதில் அல்லாஹ் தஆலா நோய் நிவாரணியை வைக்கவில்லை. அதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். சில குந்தி அவர் புகை வெளியிட்டாதான் அவருக்கு எல்லாம் வெளியேறும், இப்படி பழக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்க. இதற்கு சொல்வது இது நோய் நிவாரணி அல்ல, இது எடிக்ஷன் என்று உளவியல் அறிஞர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். இது அதற்கு அப்படியே அடிமைப்பட்டு விட்டார். அவருடைய மனது சொல்கிறது, இதை நீ செஞ்சாதான் உன்னை உடல் இப்படி இயங்கும். அதற்கு அவர் உட்பட்டு அதை அவர் தொடருவதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற ஒரு செய்தி பைஹக்கியில் வருகிறது. இன்னல்லாஹ லம் யஜ்அல் ஷிஃபாஅக்கும் ஃபீமா ஹர்ரம அலைக்கும். அல்லாஹ் தஆலா ஹராமாக்கிய விடயங்களில் உங்களுக்கு நோய் நிவாரணியை வைத்தது கிடையாது. ஒரு காலத்தில் இருந்துச்சு, பிள்ளை பேறு ஏற்பட்டால் அந்த வலியை போக்குறதுக்கு கொஞ்சம் கொடுப்பார்கள். சில கிராமத்தில் இந்த பழக்கங்கள் இருக்கிறது. சாராயத்தை கொடுத்தா அவங்களுக்கு எந்த நோவும் விளங்காது என்று கொடுப்பார்கள். அது ஹராம். அதுக்கு மருத்துவம் இருக்கிறது, அந்த மருத்துவத்தை செய்ய வேண்டும். பேசாம கொண்டு போய் கொடுப்பார்கள், விளங்காது.
எனவே இது பிழையானதொரு நம்பிக்கை. ஹராமானவற்றில் அல்லாஹ் தாலா நோய் நிவாரணியை வைத்திருப்பது கிடையாது. அது ஒரு தவறான ஒரு மூட நம்பிக்கை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த போதை வஸ்து என்பது ஒரு வகையான தற்கொலை. நஞ்ச குடிச்சா உடனே போய் சேருவார். ஆனால் போதை வஸ்தை பாவிக்கக்குள்ள உடனே போக மாட்டார், கொஞ்சம் காலம் கழிச்சு போய் சேருவார். ஆனால் மெடிக்கல் ரிப்போர்ட் என்ன வரும்? இதை பயன்படுத்தினதால இன்னென்ன பார்ட்ஸ் எல்லாம் அடிபட்டுட்டு இனி மாத்தேல, இனி ஆள் மவுத்தாகும் வரைக்கும் ஒதுக்கி விடுவார்கள். அவர் எங்கேயாவது இடத்துல மயத்தாய் கிடப்பார், கொண்டு போய் அடக்கி விடுவார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த போதை வஸ்து என்பது இது தற்கொலைக்கு எங்களை கொண்டு போய் சேர்க்கும். இந்த குடிக்கின்றவர்கள் தொடர்பான தேசிய ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையினுடையதும் இன்னும் பல ஆராய்ச்சியாளர்களுடைய முடிவு, குடிக்கின்ற 10 முதல் 20 குடிக்கின்ற நபர்களில் 10 முதல் 20 பேர் வரைக்கும் போதைக்கு, சாராயத்துக்கு அடிமையாகுவார்கள். அதே போன்று இந்த குடிக்கின்ற இந்த சாராயம் ஒருவருடைய இரத்தத்தில் 20 மில்லிகிராம் கலந்து விட்டால் அவருடைய பார்வை திறன் கொஞ்சம் குறையும். அது 30ஆக மாறிவிட்டால் அவருடைய தசைகள் எல்லாம் கட்டுப்பாட்டை இழக்கும். அதனால சாராயம் குடிக்கிறாக்குள்ள பார்த்தீங்கன்னா கை கால் நடுக்கும். ஒரு கிளாஸ் பிளேன் கிளாஸை கூட தூக்கி வச்சிட்டு இருக்கல அவருக்கு கடுமையான நடுக்கம் இருக்கும். அந்த நடுக்கத்தின் விளைவு அவருக்கு இயல்பாக ஒரு பதட்டம் வரும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த குடிப்பழக்கம் என்பது ஒவ்வொன்றாக எங்களுடைய உடலில் ஒவ்வொரு உறுப்புகளையும் செயலிழக்க வைக்கும். முதலாவது இரைப்பையை அது பாதிக்கும். ஏன்னா குடிக்கிறதுல அங்கம் போய் சேருது, இரைப்பை டேமேஜ் ஆகும். அதற்கு பிறகு கல்லீரல் டேமேஜ் ஆகும், கணையம் டேமேஜ் ஆகும். அதற்கு பிறகு இறுதியிலே அவருடைய மூளை செயலிழக்கும். அதுக்கு பிறகு தான் அவர் பைத்தியாரனா தெரிவார். நம்முடைய சமூகத்தில் இன்னும் இந்த ரூபம் வரல. பலர் பேசாம பேசாம தூங்கி கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது அவர்களுடைய மூளை கெட்டுவிடுகிறதோ அந்த நேரத்தில் அந்த குடும்பத்துக்கு உதவாதவர்களாக, ஆபத்தானவர்களாக மாறுவார்கள். அதனால தான் நாங்கள் பார்க்குறோம், தனக்கு தேவைப்படுற நேரத்தில் காசு இல்லாட்டி தன்னை தாயிட கழுத்தில் இருக்கிறத அறுத்துட்டு பாயிறான்.
அவனுக்கு விளங்காது. அவனுடைய ஆசையை தீர்க்கிறதுக்கு அல்லது வேற விஷயங்களுக்கு தன்னுடைய மஹ்ரம் அஜ்னபி கூட விளங்காது. தவறான அவனுடைய தொடர்புகளுக்கு சில நேரங்களில் இரத்த உறவுகளே அகப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். அவருக்கு மூளை வேலை செய்யாது. சில நேரம் சிறுமிகளை கற்பழிக்கின்ற செய்திகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவர்களெல்லாம் மூளை டேமேஜ் ஆனவர்கள் தான். அவர்களுடைய பின்புலங்களை பார்த்தால் இந்த போதை வஸ்துக்களோடு தொடர்பானவர்கள்.